வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது ஜோதிட சாஸ்திரத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆயர்கலைகள் 64இல் ஒன்றாக விளங்கக்கூடியது ஜோதிட கலையும் ஒன்று. அக்கலையில் சிறந்து விளங்கக்கூடிய ஜோதிட கலையை பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அதில் அரசாங்க வேலை யாருக்கு கிடைக்கும் அப்படின்றத பத்தி இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அரசு வேலை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா இல்லையா என்பதை உங்கள் உள்ளங்கையை வைத்தே எளிமையாக அறிந்து கொள்ள முடியும். பொதுவாக நமது கையில் உள்ள கோடுகளும் எதிர்காலம் மற்றும் விதி பற்றி தகவலை வழங்குகின்றன என்று நம் முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். அவரவர் கையில் உள்ள கோடுகள் மனிதனின் செயல்பாடுகளுக்கு ஏற்றாற்படி மாறக்கூடியதாகவும் இருக்கும் என்று ஜோதிடர்கள் தெரிவிக்கிறார்கள். இது போன்ற சில யோகங்கள் கைகளில் வரிகளாக உருவாகின்றன. அவை மனிதனின் தொழில் மற்றும் எதிர்காலத்தை குறித்து தகவலை தருகிறது. மக்கள் பெரும்பாலும் ஜோதிட கலையை அணுகுவது தங்கள் தொழில் குறித்தும் தகவலை குறித்தும் தெரிந்து கொள்வதற்காக தான் ஜோதிட கலையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வத்தை காட்டுகிறார்கள். அரசாங்க வேலை கிடைக்குமா இல்லையா, அவர்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறதா என்பதை மக்களின் கேள்வியாகவே இருக்கிறது. எனவே உங்கள் உள்ளங்கையில் உள்ள வரிகளை பார்த்து உங்களுக்கு அரசு வேலை, அரசு ஊழியராவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை பற்றி இன்று நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய உள்ளங்கையில் சூரிய ரேகை குரு மூலையில் இணைந்தால் அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அரசாங்க அதிகாரியாக உங்களுக்கு யோகம் இருக்கிறது என்று அர்த்தம். அதாவது உங்கள் உள்ளங்கையில் சூரிய ரேகை அப்படின்றது மோதிர விரலுக்கு கீழே இருக்கும். குரு மூலையில் இணைந்தால், குரு விரல் என்பது ஆள்காட்டி விரல், அந்த ஆள்காட்டி விரலிடம் இணைந்தால் அரசாங்க அதிகாரியாக ஆவதற்கு யோகங்கள் கண்டிப்பாக உள்ளது என்று சித்தர்களும் ஜோதிடர்களும் தெரிவிக்கிறார்கள். ஜோதிடத்தின்படி குரு மூலையில் மூளையின் வாயிலில் உள்ள உன் சன் மூளையுடன் வேறு எந்த வரியும் பொருந்தினால் நீங்கள் அரசு வேலை பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். உங்கள் உள்ளங்கையில் சனி மூலையில் ஒரு நேர்கோடு இருந்தால், அதாவது சனி மூலை அப்படின்றது நடுவிரல், உங்கள் உள்ளங்கையில் சனி மூலையில் ஒரு நேர்கோடுகள் இருந்தால் உங்களிடம் அரசு ஊழியர் யோகம் இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். சிறிய விரலுக்கு அடியில் புதன் மூலையில் முக்கோண கட்டம் தென்பட்டால் ஒரு நபரின் வாழ்க்கையை புரிந்து கொள்ளும் யோகம் இருக்கிறது என்று அர்த்தமாக கூறுகிறது. சிறிய விரலுக்கு அடியில் புதன் மூலையில் முக்கோணம் தென்பட்டாலும் அவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. உள்ளங்கையில் உள்ள குரு மூலையில் ஏதேனும் உதவிக்கோடுகள் தெளிவாக தெரிந்தால் அந்த நபர் விரைவில் அரசாங்க வேலை பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது.
குரு மூலையில் ஏதேனும் உதவிக்கோடு தெளிவாக தெரிந்தால் இந்த வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. எந்த நபரின் கட்டவிரலில் ஒரு சக்கரம் உள்ளதோ அவர்கள் அதிர்ஷ்டத்தில் உள்ளவர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதன் பொருள் அத்தகையவர் வாழ்க்கையில் ஒவ்வொரு வேளையிலும் அதிகப்படியான வெற்றியை பெறக்கூடியவர்களாகவே இவர்கள் இருக்கிறார்கள். அதாவது ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு மர்மமாம் ஒளிந்திருக்கக்கூடியதாக இருக்கும். நமது கையில் இருக்கும் கோடுகள் நம் எதிர்காலத்தை தெரிந்து கொள்வதற்கு மிகவும் பயனுள்ளதாகவே இருக்கிறது. கையில் உள்ள ரேகைகளை மாறிக்கொண்டே இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் சில கோடுகள் எப்பொழுதும் அப்படியே இருக்கும். இதை வைத்துதான் எதிர்காலத்தை துல்லியமாக தெரிவிக்க முடியும். இன்று நாம் இந்த பதிவில் அரசாங்க வேலை யாருக்கு கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.